வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புகாரி என்னும் நூலிலிருந்து ஜும்ஆத் தொழுகை பற்றிய இன்றைய தொகுப்பு. ஜும்மா நாளில் பள்ளி வாயிலில் அமர்ந்திருக்கும் இருவரை பிரிக்கக்கூடாது. அதை பற்றி இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜும்மா நாளில் ஒருவர் குளித்து இயன்றவரை தூய்மையாகி பிறகு எண்ணெய் தேய்த்து நறுமணம் பூசி ஜும்மாவுக்கு புறப்பட்டு அமர்ந்திருக்கும் இருவரை பிரிக்காமல் அவருக்கு விதிக்கப்பட்டதை தொழுது பிறகு இமாம் வந்ததும் மௌனம் காத்தல் அந்த ஜிம்மாவுக்கு அடுத்த ஜிம்மாவுக்கும் இடைப்பட்ட குற்றங்கள் மன்னிக்கப்படும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்ததை பற்றி சல்மான் அல் ஃபார்சி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். மேலும் ஜும்மா நாளில் ஒருவர் தம் சகோதரரை எழுப்பிவிட்டு அந்த இடத்தில் அமரக்கூடாது. ஜும்மா நாளில் ஒருவர் தம் சகோதரரை எழுப்பிவிட்டு அந்த இடத்தில் அமரக்கூடாது. இதை பற்றி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஒருவர் தம் சகோதரரை அவரின் இடத்திலிருந்து கிளப்பிவிட்டு அவ்விடத்தில் உட்கார்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்துள்ளனர். மேலும் ஜிம்மாவிலா என்று நாஃபி இடம் தாம் கேட்டபோது ஜிம்மாவிலும் ஜிம்மா அல்லாத மற்ற சமயங்களிலும் தான் என்று நாஃபிவு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் விடையளித்ததாக இப்னு ஜுரைஜ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். ஜும்மாவின் பாங்கு ஜாயித் இப்னு யசீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திலும் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மற்றும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் காலத்திலும் ஜும்மா நாளில் இமாம் மிம்பரில் அமர்ந்த பின் பாங்கு சொல்லப்பட்டு வந்தது. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் காலத்தில் மக்கள் பெருகிய போது கடைவீதியில் பாங்கு இகாமத் தவிர மூன்றாவது அழைப்பு அதிகமானது. மேலும் ஜும்மா நாளில் ஒரு முஅத்தினே பாங்கு சொல்ல வேண்டும். ஜாயித் இப்னு யசீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஜும்மா நாளில் மூன்றாவது அறிவிப்பை அதிகப்படுத்தியவர் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆவார்கள். மதீனா வாசிகள் பெருகிய போது இவ்வாறு செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஒரு முஅத்தின் மட்டும் இருந்தார். இமாம் மிம்பரில் அமர்ந்த நேரத்தில் ஜிம்மாவின் பாங்கு அமைந்திருந்தது. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.